இ தமிழ் நியூஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர், அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மஞ்சுளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம் மேலும் பூதாகரமாக இருக்கிறது. திரு Sengottaiyan அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு அவர் தொடர்ந்து பிரஸ் மீட்டுகளை அவர் சந்தித்து வரும்பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வந்து வச்சிட்டு இருந்தாரு. கொடநாடு கொலை வழக்காக இருக்கட்டும், இன்னும் பல விவகாரங்கள்ல வந்து முன் வச்சிட்டு இருந்தாரு. வாரிசு அரசியல் கூட இப்ப அதிமுக இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் எல்லாம் முன் வச்சாரு. இன்றைய தினம் இன்னொரு புதிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு வந்து ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்கிறாரு. குறிப்பாக இந்த சின்னத்தை சம்பந்தமாக நீங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அதே போல இந்த அதிமுகவினுடைய இந்த எடப்பாடி வசம் இருக்கக்கூடிய இந்த அதிமுக அது ஒரிஜினல் அதிமுக இல்லை அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் வந்து லெட்டரு மூலியமா அனுப்பியிருக்காரு. இவரை வந்து இவர் யாரோட வாய்ஸாக பிரதிபலிக்கிறார் என்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பப்படுகிறது. குரு பூஜையின் போது பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பிரஸ் மீட்லாம் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்துவதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம் என்று. மற்றொரு பக்கம் இப்படி ஒரு லெட்டரும் எழுதியிருக்கிறாரு. சமீபத்தில் அமித்ஷா அவர்களையும் தனிமையிலேயே சந்தித்து வந்தார். அதன் பிறகு அவர் ஒத்துக்கிட்டார், நான் வந்து அமித்ஷா அவர்களை சந்திச்சேன், உட்கட்சி விவகாரத்தை பத்தி தான் பேசுறேன்னு சொல்லி. இதெல்லாம் கோர்த்து பார்க்கும்போது என்ன உணர்த்துது மேடம்?
அதிமுகன்னு சொல்லக்கூடிய, அதுலயும் AIADMKன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சிய இந்த அளவுக்கு மோசமா போகும் அப்படின்றத நம்ம கனவுல கூட நினைக்கவே இல்லை. ஒரு திராவிட கட்சி ஒண்ணு ஆளுங்கட்சியா இருக்கணும் அல்லது எதிர்கட்சியா இருக்கணும். அப்படி இருக்க வேண்டிய ஒரு கட்சி இன்னைக்கு எந்த முகாந்திரமும் இல்லாம போயிட்டு இருக்கே அப்படின்றதான் நம்முடைய மிகப்பெரிய வருத்தம். இப்ப இவங்க எல்லாம் யாருடைய குரலா ஒலிக்கிறாங்க அப்படின்னா நம்ம வெட்ட வெளிச்சம்தான் பாஜகவினுடைய குரல். ஆனா பாஜக இந்த அளவுக்கு அந்த கட்சி ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு விரும்புதா? இது நினைச்சே பார்க்க முடியல. என்னடா நல்லதுன்றாங்க, பாஜகன்றாங்க, சரிப்பட்டே வரலையே அப்படின்னு தோன்ற மாதிரி AIADMK ஒன்றிணையணும் அப்படின்னு பாஜக விரும்புதா அப்படின்றதுல ஒரு கேள்வி இருக்கதான் செய்யுது. ஏன்னா
உதாரணத்துக்கு எப்படி மகாராஷ்டிராவுல சரத் பவாரி, அஜித் பவாரி ஒன்றிணைக்க சொல்லுமா? அதே போல ஷிண்டேவையும் தாக்கரேவையும் வந்து ஒன்றிணைக்க சொல்லுமா பாஜக? அப்படி சொல்ல வாய்ப்பு இல்லையே. ஆனால் தமிழ்நாட்டுல எப்படி சொல்லுது?
ஆமா, அப்போ எங்கேயோ வந்து நமக்கு வந்து இடிக்குது. என்ன பிரச்சனை? இவங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து சண்டை மூட்டி விட முடியுமோ அது எல்லா வேலையும் பார்த்தாச்சு பாஜக. இன்னைக்கு எல்லாமே வந்து செதஞ்சி ஒரு நாலா பக்கமா போய் நிக்கக்கூடிய ஒரு நிலைமையில பாக்குறோம். இந்த நிலைமையில பொதுச் செயலாளராக எடப்பாடி அவர்கள் இருக்கிறார். அவர்கிட்டதான் வந்துட்டு லெட்டர் பேட்ல இருந்து இந்த கொடியில இருந்து எல்லாமே அவர்கிட்டதான் இருக்கு, சின்னமே அவர்கிட்டதான் இருக்கு. அப்போ எடப்பாடி அவர்களை பாஜக அந்த அளவுக்கு தூக்கி பிடிச்சிருக்கா?
அப்போ பாஜக எடப்பாடி அவர்களை அந்த அளவுக்கு வந்து பெருமைப்படுத்தி வச்சிருக்கா, அந்த அளவுக்கு அவருடைய தேவை வந்து அவருடைய சேவை வந்து இவங்களுக்கு தேவைப்படுதா அப்படின்னு கேட்டா ஒன்னே ஒண்ணுதான். என்ன, எடப்பாடி அவர்கள் கிட்ட வாக்கு சதவீதம்னு ஒண்ணு இருக்கு. எடப்பாடி அவர்கள் கிட்ட அந்த கட்சி அப்படின்றத நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப இந்த சூழல்ல நமக்கு இந்த தமிழ்நாட்டுல கால் ஊன்றணும் அப்படின்னு சொன்னா திராவிட கட்சி வழியாத்தான் வர முடியும். திமுக நம்மள ஆரம்பத்துல இருந்தே ஏத்துக்கல, அப்போ திமுக பக்கம் போக முடியல. அப்ப அடுத்ததாக இருக்கக்கூடிய திராவிட கட்சி அப்படின்னு சொன்னா AIADMK தான். சரி, அந்த பக்கத்துல நிக்கிறோம். இப்ப இந்த சூழல்ல இந்த கட்சியாகட்டும் கொடியாகட்டும் பொறுப்பாகட்டும் எல்லாமே எடப்பாடி அவர்கள் கிட்ட கொடுத்திருக்கிறதுனால அவரை வச்சு எம்ஜிஆர் முகத்தை வச்சு ஜெயலலிதா அம்மையார் முகத்தை வச்சு நம்ம ஓட்டுகளை அறுவடை செய்ய வேண்டியதாக இருக்கிறது அப்படின்றதுல பாஜக உறுதியா இருக்கு. இந்த சூழல்ல தான் இவங்க பிரிஞ்சு போயிருக்கக்கூடிய சசிகலா அம்மையார் ஆகட்டும், அல்லது டிடிவி தினகரன் ஆகட்டும், அல்லது OPS அவர்களாகட்டும், இவங்க எல்லாரையும் எப்படியாவது இணைச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய வாக்கு சதவீதத்துல 1, 2, 3 அந்த மாதிரி சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி வரும். எப்படியாவது ஆட்சி கட்டுல நம்ம உட்கார்ந்துடலாம், அடுத்தது வந்து அதிகாரத்துல ஒரு பங்கு கேட்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா எடுத்த எடுப்புலயே எடப்பாடி அவர்கள் அதுக்கு முட்டுக்கட்டையா நின்னுட்டார். அதற்காகத்தான் பாஜகவினுடைய மாநில தலைவர் கூட மாற்றப்பட்டார் அப்படின்லாம் சொல்றாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, எப்படியாவது அஇஅதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுனால ஒரு சின்ன சமரசம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் வந்து நான் புரிஞ்சுக்கினேன் பாஜகவினர். இப்ப இந்த சூழல்ல Sengottaiyan வந்துட்டு என்ன அடுத்தடுத்தா என்ன பேசுறாரு, இன்னும் சில மணிகள்லாம் வந்து அஇஅதிமுக என்ன பேசுனாங்க அப்படின்னா பாஜகவை சார்ந்து இருக்கணும், பாஜகவோட கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு தான் அந்த மணிகள்லாம் பேசிய தகவல் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்ப இந்த சூழல்ல இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் மறுபடியும் அவருடைய நம்ம பாஜக வெளியில இருந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா எடப்பாடி அவர்களுடைய கூட்டணியில ஒரு விரிசல் ஏற்படலாம். அதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா உள்ளுக்குள்ள இருந்து உள்ளடி வேலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி உள்ளடி வேலையாக செங்கோட்டையன் அவர்களை வந்து நம்ம கிளப்பி விடுவோம் அப்படின்னு கிளப்பி விட்டு ஒரு 10 நாள் டைமும் வேற கொடுத்தாங்க. எல்லாரும் பரபரப்பா பாத்துட்டு இருந்தோம். 1, 2, 3, 10 நாள் ஆயிடுச்சுடா, என்னடா பண்ண போறாங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே இல்ல. இது புஸ் இதுடா, இது நமுத்து போச்சுடா அப்படின்னு இல்லையா வெடியில, அந்த மாதிரி போயிடுச்சு. கடைசியில முக்கிய பொறுப்புகள்ல இருந்து அவரை வந்து நீக்கம் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக தேவர் பூஜையில போய் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் இவங்க டிடிவி அவர்களோடையும் சசிகலா அம்மையாரோடையும் ஓபிஎஸ்சியோடையும் வந்துட்டு அவர் கலந்து இருந்தார் அப்படின்றதுனால ஒரு அடிப்படை கட்சிக்கான ஒரு அடிப்படை விதிமுறைகளுக்கு மீறிட்டார் அப்படின்னால அவர் வந்து கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. இந்த சூழல்ல எடப்பாடி அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த சின்னம் எப்பொழுது வேண்டுமானாலும் யார்கிட்ட வேணாலும் போகலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுதான். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் சொல்லும் பொழுதே கூட இவர் வந்து தற்காலிக பொதுச் செயலாளர் தான் அப்படின்னு சொல்றார். நம்ம சில பேரை வந்து சொல்லும் போது நிரந்தர முதல்வர், நிரந்தர இது அப்படின்லாம் வந்து படத்துல எல்லாம் பார்ப்போம், டோல் எல்லாம் கூட பார்த்தது உண்டு. அந்த மாதிரி இங்க இவர் வந்து தற்காலிக பொதுச் செயலாளர் தானே, இவர் வந்து எப்படி வந்து என்னை நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். ஆனா இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எடப்பாடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக, அதாவது ஒரு வள்ளலாக, அவங்களுடைய பாஷையில சொல்லணும் அப்படின்னா ஒரு வள்ளலாக இருந்து அந்த கட்சிக்கு என்ன கொடுக்கணுமோ, என்ன கொடுத்தா அந்த பொதுச் செயலாளர் அப்படின்ற அந்த பதவியை தக்க வச்சுக்க முடியுமோ அதை கொடுத்துட்டு அவர் இருக்கார். அப்போ இந்த சூழல்ல பாஜகவினர் பாக்குறாங்க, ஓரளவு பணத்தை கொடுத்தாவது இவர் வந்து மக்களை வந்து திரட்டி வச்சிருக்காரு, அதனால இவர்கிட்ட இருந்து நம்ம இவரோட கூட்டணியில இருந்தா தான் ஏதாவது நமக்குன்னு ஒரு சில எம்எல்ஏக்களாவது வரும், அதனால இதுல வந்து நம்ம சேதாரம் பண்ணிட முடியாது அப்படின்னால்தான் கட்சியினுடைய சின்னத்தையும் கட்சியினுடைய கொடியையும் கட்சியினுடைய அந்த லெட்டர் பேடு எல்லாத்தையும் வந்து எடப்பாடி அவர்கள் கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பெரிய சக்தியாக கிளர்ந்து எழுந்தார்னு சொன்னா இதெல்லாம் அங்க இருக்கிறது இந்த பக்கம் மாறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்றதான் மக்களினுடைய கருத்தாவே இருக்கு. இன்னைக்கு அதுதான் வந்துட்டு அரசியல் வல்லுநர்களும் வந்து நமக்கு அதுதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட
ஆனா அந்த அந்த வல்லமை இருக்கா செங்கோட்டையனுக்கு? அல்லது நீங்க சொல்வது போல பாஜக அப்படி செய்யுமா? இங்க இருக்கக்கூடிய தலைவர் பெரும் பெரும் தலைவர்கள வந்து செங்கோட்டையன் வசம் வரவழைத்து அப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குமா?
பாஜகவுக்கு அந்த மாதிரி ஒருத்தரை வந்து உருவாக்க, அதாவது வேறு கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தரை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது. தன் கட்சியில வேணா திடீர்னு இன்னொருத்தரை வந்து உருவாக்கலாம், ஆனா அது கூட RSS அஜெண்டாவாக இருந்தால் செயல்படுத்தி இருப்பாங்க.
ம்.
இப்போ RSS வந்துட்டு எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். எல்லாமே வந்துட்டு பிரதமர் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் எல்லாமே அடிபடுது. அதனால இன்னொரு கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவரை முதல் கட்ட தலைவராக உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை நிச்சயமாக பாஜகவினர் கையில எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான், அந்த ஒண்ணு நாங்க தான், வேற யாருமே கிடையாது. அப்ப அந்த ஒன்ன நோக்கி நகர்த்துவதற்காகத்தான் இவ்வளவு உள்ளடி வேலைகளை செய்யறாங்க. இப்போ இந்த உள்ளடி வேலைகளை ஏன் மறுபடியும் மறுபடியும் கையில எடுக்க வேண்டியது இருக்குன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் தான் வலுவானது. அந்த திராவிட கட்சிகளை தவிர மக்கள் வேற யாருக்கும் ஓட்டு போடுவதற்கு தயாராக இல்லை. அப்ப அந்த சூழல்னாலதான் இந்த திராவிட கட்சியோட இவங்க வந்து கூட்டணியில இருக்க வேண்டியதாக இருக்கு. இல்லாட்டி இந்நேரம் அந்த கட்சியை வந்துட்டு ஒண்ணும் இல்லாமையே செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட அப்படிதான் ஆயிடுச்சு. AIADMKன்னு சொல்லக்கூடிய அந்த கட்சி இன்னைக்கு என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுக்குள்ளேயே உள்ளுக்குள்ள பிரச்சனை, உள்ளுக்குள்ள பிரச்சனை, உள்ளுக்குள்ள பிரச்சனைன்னு இருக்கிறதுனால இப்போ அடுத்ததாக தேர்தல் வரும்பொழுது கூட அந்த AIADMK நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு நடுவுலதான் சில பேர் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி, அப்புறம் கருத்து கணிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, தவெக முன்னாடி வரப்போகுது அப்படின்லாம் கூட ஒரு பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாஜக உண்மையிலேயே செங்கோட்டையன் அவர்களையோ அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்களை ஒரு தலைவராக தொடங்க வேண்டும்னு நினைச்சிருந்தா இந்த மாதிரி கருத்து கணிப்பை எல்லாம் உள்ள விட்டுருக்குமா? இது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கேள்வி.
ம்.
அதனால பாஜகவினருக்கு அஇஅதிமுகவை வளர்த்தெடுக்கக்கூடிய எந்த செயல் திட்டமும் கிடையாது. ஆனா அதுக்கு பதிலா நம்ம முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்துவோம், இல்லையா அப்படியே வந்து நசுக்கி விட்டுட்டு போயிடுவோம். அந்த சுவடே இல்லாம அதை வந்து பண்ணிடணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம்தான். ஒன்னே ஒண்ணுதான், அந்த ஒண்ணும் நாங்க தான் அப்படின்ற இடத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு மற்றவர்களை எல்லாம் பயன்படுத்திட்டு நம்ம மேல வர முடியுமோ அதை பார்ப்போம். அப்படி இல்லாட்டி எல்லாத்தையும் சுத்தமா தரமட்டமாக்கிட்டு நம்ம அங்கிருந்தே கூட போயிடலாம். மறுபடியும் வந்து இன்னொரு கட்சி வராதா என்ன? அந்த கட்சியினுடைய தோள்கள்ல நம்ம சவாரி செய்ய முடியாதா என்ன? கடைசியில அந்த தோல்ல எந்த தோல்ல உட்கார்ந்து இருக்கணுமோ அந்த தோலையே அமுத்தி போட்டு நம்ம மேல வந்துருவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைமை தான் பாக்குறோம். இப்போ இங்க கூட செங்கோட்டையன் அவர்களுக்கு ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை இருந்திருக்கும். என்ன நம்பிக்கை? எப்படி எடப்பாடி அவர்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கோ பாஜகவினர், அந்த மாதிரி இந்த சின்னத்தை பத்தி நம்ம ஒரு கடிதம் எழுதுனா ஒருவேளை பாஜகவினருக்கு நம்ம மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தா நம்ம அடுத்ததாக ஒரு இடத்துல வர முடியாதா, ஒரு எதிர்கட்சி தலைவராகவாவது வர முடியாதா அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் பாஜகவினருக்கு நம்ம மேல இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து வடக்கு மாநிலத்துக்கு போகும்பொழுது கூட அமித்ஷா அவர்களை பார்ப்பதற்காக போறேன் அப்படின்னு சொல்லல, மாறாக கோவிலுக்கு போறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனார்.
கோவிலுக்கு போறேன்னு தான் சொன்னாரு.
அப்போ அவர் அங்க போய் பேசி எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன நம்பிக்கை ஏற்பட்டிருக்கும். அதனால அந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் இன்னைக்கு கடிதம் எழுதியிருப்பாரோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா இவர் நம்புற அளவுக்கு அந்த கட்சியில நம்பகமான நபர்கள் இல்லை அப்படின்றதுதான் மக்களினுடைய கருத்து.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி, இங்க சுருக்கமாக உங்களோட பதில பதிவு செஞ்சிருங்க. இப்போ தேர்தல் ஆணையம் உங்களை போன்றவர்களோட கருத்து, அது பாஜகவினுடைய அது ஊதுகுழலாக, அதோட கைப்பாவையாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிற உங்களுடைய கருத்து. இப்போ அதே தேர்தல் ஆணையத்துக்கு தான் இவர் லெட்டர் எழுதுறாரு. இரட்டை இலையை ஃப்ரீஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அடுத்தபடியா அம்மையார் சசிகலாவும் இந்த சமயத்துல அதிகமான ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் விடுறாங்க. அவங்கள எமர்ஜ் ஆக பாஜக விடுமா? நிறைவான கருத்து.
நான் மறுபடியும் சொல்றேனே, யாரையும் வந்து வளர்த்து விடுவதற்கான நோக்கம் செயல் திட்டம் பாஜகவினருக்கு கிடையாது. என்ன, எடப்பாடி அவர்கள் ஒருவேளை ஏதாவது மாத்தி பேசிட்டார்னா, இந்த SIRல இருந்து இன்னும் பல்வேறு இடங்கள்ல ஏதாவது ஒண்ணு மாத்தி பேசிட்டார், அப்போ யாரையாவது போட்டு விடுவதற்காக இவர்களை எல்லாம் தயார் நிலையில வைப்பதற்கு வேணால் சாத்தியங்கள் இருக்கே தவிர மத்தபடி வேற யாரையும் தலைவராக கொண்டு வருவதற்கான இடம் நிச்சயமாக பாஜகவுல இல்லை.
இரட்டை இலை ஃப்ரீஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கா?
அதுவும் வாய்ப்பில்லை. ஏன்னா இப்போ இவங்களுடைய கூட்டணியில இருக்கிறதுனால, எடப்பாடி அவர்களுடைய கூட்டணியில இருக்கிறதுனால அந்த சின்னத்தை வச்சுதான் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்களே தவிர மத்தபடி எடப்பாடி அவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எதிர்கட்சி தலைவருக்காக விழக்கூடிய ஓட்டுகள் என்பது ரொம்ப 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 குறைவா இருக்கலாம்.
ம்.
செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல அவர்களுடைய குடும்ப அரசியல் அப்படின்றது AIADMK இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதனால குடும்பத்தாருடைய ஓட்டுகள் வரலாமே தவிர அந்த சின்னத்தை வச்சுதான் அஇஅதிமுகவினுடைய ஓட்டு அப்படின்றது நம்ம காலங்காலமா பாத்துட்டு இருக்கிறோம். அதனால அதையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து வேற எங்கேயாவது கொடுக்கறது அப்படின்றது பாஜக, ஒருவேளை பாஜக கூட்டணியில இருந்து விலகினால் அதையெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா மேடம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.